அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். வெட்டவெளி சாமிகள். 6 அடி உயரத்தில் மிதந்த வெட்டவெளி சாமிகள். அடுத்த கணமே சாமிகளின் காலில் வீழ்ந்த குஜராத்தி. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் தாலுக்காவானது அன்று பழைய வடார்காடு மாவட்டத்திற்கு உட்பட்ட ஒரு பகுதியாக இருந்தது. இங்கு சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு அருளாட்சி செய்து வந்தவர்தான் வெட்டவெளி சித்தர். சாமிகளின் பெயர் என்னவென்று தெரியாததால் மக்கள் காரணப் பெயரையே நிரந்தரமாக்கிவிட்டார்கள். சாமிகள் எப்போதும் வெட்ட வெளியில் நின்று கொண்டு வெட்ட வெளியையே பார்த்து கொண்டிருந்ததால் மக்கள் அவரை வெட்டவெளி சாமிகள் என அழைத்தார்கள். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்திற்கு அருகே உள்ள திருப்பனந்தாளில்தான் சாமிகள் பிறந்தார்கள்.
சில மகான்கள் இந்த ஊர் இந்த பெயர் என்றெல்லாம் நாம் அறிந்து விடுவோம். ஆனால் இவர் தான் பிறந்த ஊர் பற்றி மக்கள் அறிந்து கொண்டாலும் கூட இவருடைய இயற்பெயர் என்னவாக இருக்கும்? ஏனென்றால் இவர் யாரிடமும் அதிகமாக பேசுவதில்லை. இவர் பிறந்த ஊர் தஞ்சாவூர் மாவட்டத்திலே கும்பகோணத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய திருப்பனந்தாள் என்கிற ஒரு அற்புதமான ஒரு மண். காசி திருமணம் அவர் அருள்பாலிக்கின்ற மண். அங்கிருந்துதான் குமரகுருபரர் அவருடைய திருமணமானது அங்கு இருக்கிறது, காசிவாசி மடம். அந்த திருப்பனந்தாள் என்கிற மண்ணிலே தோன்றிய மகான் தான் வெட்டவெளி சித்தர்.
சாமிகளின் பெற்றோர் அவருக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சித்த போது வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். நீண்ட காலம் அவர் எங்கு போனார் என யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் 20 வருடங்கள் கழித்து பர்வதமலை அடிவார கிராமங்களில் தென்படத் தொடங்கினார். பர்வதமலை அடிவாரத்தில் உள்ள கடலாடி, குன்னத்தூர், மாரிமங்கலம் போன்ற பகுதிகளில் ஒரு சித்த மருத்துவராக அலைந்து திரிந்தார். பர்வதமலையில் நீண்டகாலம் இருந்ததால் மூலிகைகளைப் பற்றி மிகுந்த ஞானம் உடையவராக இருந்தார். அவருக்கு தெரியாத வைத்தியம் இல்லை. அந்த காலத்தில் தீராத வியாதியாக அறியப்பட்ட தொழுநோயை தனது மருந்தால் குணப்படுத்திக் காட்டினார்.
சில காலம் திருவண்ணாமலையிலே சேஷாத்ரி சுவாமிகளுடன் சேர்ந்து தென்பட்டவர் என்று சொல்லப்படுகிறது. சேஷாத்ரி அற்புதங்கள் நிறைந்தவர். சேஷாத்ரி சுவாமிகள் ரமணரையே இதோ ஒரு அன்பு துறவி இங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்று அழைத்து வந்தவர். அந்த ரமணரை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டிய சேஷாத்ரி சுவாமிகளுடைய நெருங்கிய நட்புக்குரியவராக திகழ்ந்தவர் தான் இந்த வெட்டவெளி சித்தர்.
சில வருடங்கள் கழிந்த நிலையில் சாமிகள் கணியம்பாடி என்ற இடத்தில் மடம் ஒன்றை கட்டினார். அந்த மடத்திற்கு குஜராத்தைச் சேர்ந்த வணிகர் ஒருவர் வந்தபோது சாமிகள் 6 அடி உயரத்தில் அந்தரத்தில் தவம் இயற்றிக் கொண்டிருந்தார். சாமிகளின் தவத்தைக் கண்டு குஜராத்திக்காரர் அதிர்ந்து போய்விட்டார். சாதாரண மருத்துவரால் எப்படி 6 அடி உயரத்தில் தவம் செய்ய முடியும் என்ற கேள்வி எழும்பிய போதுதான் சாமிகள் பர்வதமலையில் என்ன செய்தார் என்ற ரகசியங்கள் அனைத்தும் வெளியாயின.
வேலூரிலே ஒரு பீடி வண்டி வைத்திருந்த BC Patel என்று சொல்லக்கூடிய நண்பர் ஒருவரை அழைத்து, பக்தரை அழைத்து, நீங்கள் வாருங்கள் என்று மடத்திற்கு வர சொன்னார்கள். அவர் ஒரு நண்பருடன் கணியம்பாடி மடத்திற்கு வந்தார். வந்தபோது சுவாமி வெட்டவெளி சித்தர் இவர் வந்த சமயத்திலே யோக நிஷ்டையிலே இருந்தார். எப்படி தெரியுமா? தரையிலே இருந்து 6 அடி உயரத்திலே யோக நிஷ்டையிலே இருந்தார். தரையிலே இருந்து 6 அடி உயரத்திலே யோக நிஷ்டையிலே இருந்த காட்சியை பார்த்த BC Patel, அன்றிலிருந்து நான் உங்களுடன் தான் இருப்பேன் சுவாமி என்று அவரும் தன்னுடைய ஐக்கியமான காலத்திற்கு பிறகு அவருடைய அஸ்தியை கொண்டு வந்து சுவாமிக்கு பின்புறத்திலே வைத்து அவருக்கும் இங்கே சமாதி இருக்கிறது என்று சொன்னால் அஸ்தியினுடைய சமாதி இருக்கிறது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு பக்தர்களை உருவாக்கியவர்.
பர்வதமலை ஒன்றும் சாதாரண மலை கிடையாது. சும்மா போய் வரலாம் என்று நினைத்து மலைக்குச் சென்றவர்கள் எல்லாம் சித்தர்களின் அருளாசிக்கு உட்பட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பர்வதமலை முழுவதும் சித்தர்களும் மகான்களும் சூட்சுமத்தில் உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். வெட்டவெளி சாமிகள் திருப்பனந்தாளை விட்டு வெளியேறிய போது அவர் தேர்வு செய்த இடம் பர்வதமலைதான். சுமார் 20 ஆண்டுகள் பர்வதமலையே கதி என தவம் இயற்றியிருக்கிறார். பர்வதமலையின் ஒவ்வொரு அங்குலமும் அங்கு என்ன இருக்கிறது என்பதெல்லாமும் சாமிகளுக்கு தெரிந்திருந்தது. மகான்களின் அருளால் எண்ணற்ற மூலிகைகளின் ரகசியத்தையும் அறிந்த பிறகே அவர் மலையை விட்டு கீழே இறங்கி வந்திருக்கிறார். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞானத்தை தேடி பயணித்தவர்கள் வெகுகாலம் திருவண்ணாமலைக்கு அருகிலே இருக்கிற பர்வதமலை என்கிற மலையிலே இருந்து தவம் மேற்கொண்டார்கள். யாருடனும் அதிகமாக பேசாமல் வானத்தையே பார்த்துக் கொண்டிருப்பதாலே வெட்ட வெளியே நோக்கி கொண்டிருப்பதாலே அவர்கள் வெட்டவெளி சித்தர் என்று மக்களால் அழைக்கப்பட்டார். பஞ்சபூத தலங்கள் என்று சொல்லுகிறோமே, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கிற பஞ்சபூத தலங்கள் இந்த உலகத்தில் உண்டு. இந்த பஞ்சபூதங்களுக்கும் தலங்கள் இருப்பது போல நிலத்திற்கு காஞ்சிபுரம், நீருக்கு திருவானைக்கா, நெருப்புக்கு திருவண்ணாமலை, காற்றுக்கு காளகத்தி, ஆகாயத்திற்கு சிதம்பரம் என்று பெரியவர்கள் சொல்வார். அந்த வகையிலே அந்த ஆகாயமாகத்தான் இறைவன் இருக்கிறார். ஆண்டவனுடைய ஸ்வரூபமானது ஆகாய மார்க்கமாக இந்த உலகத்தில் பரவெளியெங்கும் பறந்திருக்கிறது. இந்த பரவெளியாக கலந்திருக்கிற ஆண்டவனை இந்த இதயத்திற்குள் வந்து அமர்த்துவதுதான் மிகச்சிறந்த ஞான வேள்வி என்று அறிவித்தவர்கள் தான் siddhargal. அதை இந்த உலகத்திற்கு உணர்த்துவதற்குத்தான் siddhar ஆகாயத்தையே நோக்கிக் கொண்டிருந்தார். வானத்தையே நோக்கிக் கொண்டிருந்த siddhar வெட்டவெளி சித்தர் என்று மக்களால் அழைக்கப்பட்டார்.
சாமிகள் உருவாக்கிய கணியம்பாடி மடத்தில் சாமிகள் நீண்ட காலம் தங்கவில்லை. அவர் ஓரிடத்தில் நிரந்தரமாக எங்கேயும் இருந்ததில்லை. அன்பர்கள் அழைக்கும் போது இடம் மாறிவிடுவார். போளூர் செம்பட்டை தெருவில் வசித்து வந்த பொன்னன் என்பவரது வீட்டில் சாமிகள் அடிக்கடி தங்கியிருக்கிறார். அங்கிருக்கும் போதுதான் பொன்னுரங்கம் என்பவர் வீட்டிற்குச் சென்றபோது இங்கே நான் தங்கப் போகிறேன் என்று தனது விருப்பத்தை வெளியிட்டிருக்கிறார்.
இவரே முதல் முதல்ல அந்த அத்திமூர் ஊருக்குள்ள வர சொல்ல ஊர் கிராம மக்கள் எல்லாம் யாராவது புதுசாக வராங்கன்னு சொல்லிட்டு விரட்டி அடிச்சாங்க ஐயா. இப்போ இவர் போக சொல்ல இந்த மஞ்சள் ஆற்று ஆறு போகிறது ஊரில் அந்த ஆற்றுக்கார கிணறு அதிகமான வெள்ளம் போயிருக்குது. இவர் நடந்து போயிருந்தாருன்னா வெள்ளமே அப்படியே நின்று வழி விட்டுருமா. இவருக்கு இவர் ஊரில் வர சொல்ல அந்த வெள்ளமே நின்று இவர் வழி விட்டுருக்கலாம். அப்போ தான் இவர் ஏதோ சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஊரில் தங்கி வச்சிருக்காங்க ஐயா. பொன்னாங்க வீட்டில் தான் இவர் தங்கியிருந்து எல்லாம் வச்சு சித்த எல்லாம் பண்ணியிருக்காங்க ஐயா.
பர்வதமலையில் நீண்ட காலம் தங்கியிருந்த சாமிகள் அதற்கு அடுத்ததாக அவர் அதிக காலம் தங்கியிருந்த இடம் அத்திமூர்தான். வெட்டவெளி சாமிகள் தனது கடைசி காலத்தில் அன்பர்களை அழைத்து இறைவனுடன் ஐக்கியமாகப் போவதாகச் சொன்னார்கள். அவ்வாறே 1951ஆம் ஆண்டு ஆனி மாதம் உத்ராடம் நட்சத்திரத்தில் பரிபூரணம் அடைந்தார்கள். அதன் பிறகு சாமிகள் தங்கியிருந்த இடத்திலேயே அவருக்கு ஜீவசமாதி ஆலயம் அமைக்கப்பட்டது. ஆண்டுதோறும் ஆனி உத்ராடம் நட்சத்திரம் அன்று சிறப்பான முறையில் குரு பூஜை நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது.
ஆணி உத்திராட குரு பூஜையானது இன்றளவும் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. 21 1951 பரிபூரணம் எய்திய வெட்டவெளி சித்தர் 130 ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் 1821 அவதரித்தவர்களாக இருந்திருக்க வேண்டும் என்கிற கணிப்பும் இருக்கிறது. 130 ஆண்டு காலம் இந்த உலகத்திலே வாழ்ந்து சுமார் 100 ஆண்டு காலம் பழைய வடார்காடு மாவட்டங்களை எல்லாம் சுற்றி வந்து தஞ்சாவூருக்கு அருகிலே திருப்பனந்தாளிலே பிறந்திருந்தாலும் கூட வடார்காட்டு மாவட்ட மக்களை எல்லாம் அரவணைத்து தன்னுடைய ஞான வேள்வியை செய்து இந்த உலகத்தின் எந்த பகுதியில் மக்கள் பிறந்தாலும் எல்லோரும் அன்பால் வசீகரிக்கப்படக்கூடியவர்கள் தான், அன்பால் அரவணைக்கப்படக்கூடியவர்கள் தான் என்று தன்னுடைய அன்பு கரங்களால் அனைவரையும் அரவணைத்து சகலருக்கும் நண்பராக, சகல மக்களுக்கும் தோழனாக, எல்லோருக்குள்ளும் ஒருவராக இருந்து அந்த ஞான நிலையை பரப்பிய மகான் தான் ஸ்ரீ மகான் வெட்டவெளி சித்தர்.
இவர் சுயாத வைத்தியமே தெரியாது ஐயா. இவர் போய் ஒருத்தர் போய் கை பிடிச்சி நாடி பிடிச்சி பார்த்தாருனாக்கா அவர் ஆயுசு எப்போ முடியும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஐயா. இவர் அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க, வெட்டையால் முடியாதது கட்டையால் தான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாட ஐயா அங்கேயும் சொல்லுவார். இது மாதிரி ஐயா சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா. இவர் பார்த்து முடியலனாக்கா அது எந்த ஆஸ்பத்திரி போனால் முடியாதுங்க ஐயா. அது மாதிரி சிறப்பாக பண்ணியிருக்காரு. இவர் இது சொல்ல சில குழந்தைங்களாம் வந்து கூட சித்த மருந்து அரைச்சி கொடுப்பாங்களாம். அப்போ பசங்களாம் ஐயா இந்த சார் திருமணம் என்ன கொடுன்னு கேட்டால் இவர் வெறும் மண் எடுத்து கொடுப்பாங்களாம். அது அவங்க கேட்ட பொருளாகவே வருமா.
பொதுவாக மகான்கள் மறைந்த பிறகுதான் அவரது அருளாற்றல் முழுமையாக வெளிப்படும் என்பார்கள். அந்த கருத்தானது வெட்டவெளி சாமிகள் விஷயத்திலும் உண்மையாக இருக்கிறது. வெட்டவெளி சாமிகளின் ஆலயத்துக்கு வந்து வணங்கிச் செல்லும் ஒவ்வொருவரும் அவரது அருளாற்றலைப் பற்றி வியந்து பேசுகிறார்கள். அவரது ஆலயத்துக்கு வந்து சென்றால் வேண்டியது அனைத்தும் நிறைவேறுவதாக கூறுகிறார்கள்.
எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ கருது இருந்தாலும் இது உள்ளே வந்து சும்மா ஐயா ஒரு கும்பிட்டு ஒரு திருவச்சி போனால் போதுங்க, நம்ம பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிடும். நான் நிறைய பேர் வந்துருக்காங்க ஐயா, அவங்க வேண்டுதலெல்லாம் முடிஞ்சிருக்கு. இவரால் முடியாது. இப்போ அவர் இருந்து செய்யற மாதிரி இப்போ அவருடைய அருள் இருக்கு ஐயா. இவர் அருள் எவ்வளோ பேர் வெளியிருந்து வராங்க, வெளி மாநிலத்தில் வராங்க, நிறைய பேர் வராங்க ஐயா. இப்பவும் தேவை எந்த பிரச்சனையும் சும்மா திருவச்சி போனால் போதும், கிளியர் ஆகிடுங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் இருந்து ஜவ்வாது மலை செல்லும் சாலையில் 6வது கிலோமீட்டரில் அத்திமூர் கிராமம் இருக்கிறது. வெட்டவெளி சாமிகளின் ஆலயத்தை தரிசிக்கச் செல்லும் போது போளூர் விட்டோபா சாமிகளையும் தரிசிக்கலாம். வாருங்கள், அத்திமூர் சென்று வெட்டவெளி சாமிகளை தரிசிக்கலாம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.